அதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். ஒரு சஹாபி ஒரு தெருவுல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒருத்தர் தன்னுடைய மாட்டை இழுத்துட்டு போறார். இழுத்துட்டு போற அந்த நேரத்துல அந்த மாடு என்ன செய்யுது? முரண்டு பிடிக்குது. வரமாட்டேன்னு சொல்லி முரண்டு பிடிக்குது. அப்பொழுது அந்த மாட்டுக்காரர் என்ன செய்யறார்? மாட்டுக்கு சொந்தக்காரர் என்ன செய்யறாரு? ரெண்டு அடி அடிக்கிறார். ரெண்டு அடி அடிச்சோடனே அந்த மாடு சொன்ன பேச்சு கேட்டு உடனேயே திரும்பி நேராக போகிறது. இதையெல்லாம் பார்த்திருந்த அந்த சஹாபி சட்டென்று எழுந்திருத்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை தக்பீர் செய்துவிட்டு இப்படி சொன்னார். இப்படித்தான் படைத்த ரப்பு அவனுடைய பேச்சை நாம் கேட்கவில்லை என்று சொன்னால் இப்படித்தான் நமக்கும் அடிவிழும் என்கின்ற சிந்தனை என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்டது. ஆகையால் இனி வரும் காலங்களில் படைத்த ரப்புக்கு முன்னால் நாம் மண்டியிட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர அவன் சொன்ன